Book reading. TamizharThalaivar Periyar பற்றிய ஒரு புத்தகம். periyar அவர் சமகாலத்தில் அவரை பற்றி எழுதப்பட்ட ஒரே ஒரு புத்தகம். அதாவது அவரே நேரடியாக அந்த புத்தகத்தை உள்ள குறைகளையும் நிறைகளையும் பார்த்து அதில் நிறைகளை சேர்த்து குறைகளை நீக்கி அவரால் திருத்தம் செய்யப்பட்டு அவரால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே புத்தகம். இதைதான் நாம் புத்தக வாசிப்பில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த வாசிப்பை நீங்கள் கேட்க வேண்டும்? திரிக்கப்படாத வாசித்தல். இந்த புத்தகத்தை நான் வார்த்தைகள் என்னவோ அதை திரிக்கப்படாமல் அப்படியே உங்களுக்கு பகிரப் போகிறேன். இந்த பகிர்வில் எந்த ஒரு கருத்து திணிப்பும் இருக்காது. எந்த ஒரு எனது கருத்து என்று பகிர்ந்து எனது கருத்தை இதில் திணிக்கப் போவதில்லை. திரிக்கப்படாத வாசித்தல் என்பதில் ஒரு சிறு விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். ஒரு எடுத்துக்காட்டோடு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? ஓ, நீ நல்லா இருக்கியா? இந்த ஒரே வாக்கியத்தை நான் மூன்று முறை சொல்லியிருப்பேன். இதற்கான வித்தியாசம், இதற்கான அர்த்தம் வெவ்வேறு என்பதை நன்கு அறிந்தவர்கள் அறிவார். அப்படி தெளிவு பெற்ற மனிதர்களுக்கே, தெளிவு பெற்ற மனிதர்களாக இருக்கும் மனிதர்களே, நண்பர்களே, இக்காணொளியை, இந்த வாசிப்பை கேட்பார்கள் என்று நம்பி ஆரம்பிக்கிறேன். வணக்கம்.